பையன் விடிய காலத்துல கிணத்து போறான்னு போனானா மழை பெஞ்சு வெறிச்சாச்சு, வெயில் அடிச்சாச்சு, மாடானா அவன் நிக்கு மேய்ச்சிட்டு போகுது, ஆளை காணும். அப்பவே வானா அங்க ஒரு ஆளை பார்க்க போறேன், பார்த்து பேசிட்டு வரேன்னு என்ன பொழுது அவனை காணும். என்னதான் செய்வானு தெரியல. ஒரு சுறுசுறுப்பு இல்ல, ஒரு அக்கறை இல்ல, ஒண்ணு இல்ல. ஒரு பிள்ளை பிறக்க போது அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. அவன் பாட்டு காட்டு வாசி மாதிரி காட்டுல அலைதான். கொடையை தூக்கிட்டு போனா என்ன பொழுது வீட்டுல வந்து சேரல.
ஏன் விடிஞ்சு விடியா விடிய விட பிள்ளை எனக்கு புழு புழுன்னு பேசிட்டு அடைக்கல. சும்மா இருமை எந்திரிச்சு அவருக்கு காப்பி குடிச்சு சும்மா இருக்கிறதுல அவனுக்கான இவனுக்கான காலையில பொம்பளை மாதிரி புழு புழுன்னு பேசிட்டு இருக்க. நீ ஏன்டா கிணத்துல போய் பாத்துட்டு வரான்னு அங்க போய் பாத்துட்டு வரேன், நீ எங்க வரைக்கும் கொடை தூக்கிட்டு போனே பெரிய இவனாட்ட கிணத்து போய் பாத்துட்டு வரேன்னு எங்க வரைக்கும் பாத்துல வந்து உட்காந்து புழு புழுன்னு கிடக்க போய் கிணத்து போய் ரேட்டு பாத்துக்கலாம்.
ஏன் நான் தான் கிணத்துக்கு போறேன்னு போனேன், அவன் தான் பாதி வழியில வந்துட்டான். நான் தான் கிணத்தையும் பார்த்துட்டேன், நீ ஏன் வீணா அங்க போய் அலைய வர முட்டு வலிக்கு முட்டு வலிக்குங்க வீட்டுக்கு வா அப்படின்னா. சரி இல்ல பின்னாடியே வாழ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பொழுது ஆளை காணும். நான் ஊர் வந்து அவன் எங்கதான் போனாலும் தெரியல. இவன் யாண்டு சண்டைக்கார சண்டை.
சரி மழை கொஞ்சம் பெருமதமா பெஞ்சிருக்குமா இருக்கும் கிணத்துல, அதான் உள்ளதுக்கு வண்டி எதுவும் பார்க்க போயிருப்பானா இருக்கும். எல்லாம் வண்டை எழுதிட்டு தான் பண்ணுவாங்க. எழுதிட்டு இந்த காப்பி நேரமா வேண்டாமா, நான் ஒலை வைக்க அப்புறம் ஒலை வச்சுட்டு அங்க இருக்கும்போது ஏன் சும்மா காப்பியானு காப்பியானு அங்க வந்து காப்பியானு சண்டை போட்டு கிடந்து அப்புறம் வெண்ணி காய்ச்சி மூஞ்சி ஊத்தி ஊத்தி வேணா சொல்லி போட்டு தந்து போறேன். சும்மா கத்திட்டு கிடக்காதங்க இருந்து
காப்பி அன்மான் என்ன கேள்வி கேட்க, நீ தான் எப்பவும் காப்பி போட்டு தர, வேற யார் காப்பி போட்டு தராங்க, வேற ஆளா இருக்கு காப்பி போட்டு காப்பி அன்மான் அதிகாரம் பண்ணிட்டு இருக்கேன். சுக்குமல்லி காப்பி அன்னைக்கு காப்பி போட்டு நல்லா கருப்பட்டி போட்டு அந்த மாதிரி காப்பி போட்டு எடுத்துப்பா. காப்பி வேணும், காப்பி கண்டு கிணத்துக்குள்ள போகாம வீட்டுக்கு வந்துருக்கோம். காப்பி அன்மான் கேட்க காப்பி சீக்கிரம் போட்டு எடுத்துப்பா.
வேலை செஞ்சு கிழிச்சு கிடக்க எனக்கு கருப்பட்டி காப்பி கருப்பட்டி காப்பி ஒரு கேடு கருப்பட்டி காப்பி. முந்திலாம் அதிகாரம் பண்ணிட்டு சரி பிள்ளைகளை வளர்க்கணுமே பெத்துட்டோமே அப்படின்னு என்ன செய்த மதிக்கிட்டு இருந்தேன். இப்பமெல்லாம் அதிகாரம் ஏன்ட்டு செல்லுபடி ஆகாது. போகாம இருந்து அப்பா விட்டு போயிருவான். அதிகாரம் பண்ணதான் அதிகாரம். கருப்பட்டி காப்பில இல்ல சீனி போட்டு காப்பி கொண்டு வரேன். வேணா குடி வேண்டாம்னு சும்மா கடை.
எவ்வளவு புருஷன் என்ன காலம் ஆசை ஒரு வார்த்தை பேசுறது, எவ்வளவு எப்ப பார்த்தாலும் சிடு சிடு நிக்கிய மூஞ்சி அடிச்ச மாதிரியே பேசுறீங்க. அடுத்த வருஷமே பேசிட்டு இருக்கேன். காலமும் கழிய போகுது, கழிஞ்சாச்சு பாதி காலம். ஒரு நாளாவது சிரிச்ச மாதிரி பேசிருக்கேன். என்ன வேணும்னு சார் ஒன்னையும் நான் கெட்டிப்பட்டு அழுத நான் பொண்டாட்டின்னு பொண்டாட்டி.
சரி சரி வாண்ட பேசிட்டு நேரம் இல்லை. என் மகன் வந்து கஞ்சி கேப்பான், நான் கஞ்சி காய்க்க பாரு, அவனை காப்பி தானே அவனை போட்டு கொண்டு வரேன்.
காலையில எந்திரிச்சு புருஷனுக்கு காப்பி தண்ணி போட்டு புருஷனை எழுப்ப கண்டிருக்கு பொண்டாட்டினா. இவன் நம்ம எந்திரிச்சு இருந்து ஒரு பத்து நாள் ஆகி எவ்வளவு காப்பி வேணும் எவ்வளவு காப்பி வேணும் எவ்வளவு காப்பி வேணும்னு கத்துனா அவ காத்துலேயே கேட்க மாட்டேங்குது. வருவா நான் குலைச்சா குலைப்பா அந்த ஆள் போயிருவா. என்ன பொண்டாட்டி, ஒரு ஆசை பாசம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இந்த பிள்ளைகளுக்காண்டி தான் உயிர் வாழ வேண்டியது, அப்பவுமே உயிரை மாச்சிட்டு போயிருப்பேன் நான்.
ஏப்பா அங்க கிணத்துக்கு வரும்போது குளிர்ந்து குளிர்ந்து தந்தியா வீட்டுக்குள்ள இருந்தாலும் வெளியே உட்காந்துருக்க குளிர்ந்த காத்தடிக்க சும்மையே குளிர்ந்து குளிர்ந்து கூட இருந்தோம்னா குளிர விரைச்சலா கிடக்கும். உள்ள போய் இருந்தா ஆத்தாட்ட காப்பி கட்டணும், ஆத்தா காப்பி தண்ணி படுத்துருவால வெளியே வந்து உட்காந்துருக்கு. ஏன் அப்பா வெயில் என்ன வரத்து வரும் போல என்ன வெயில் அடிக்க ஆரம்பிச்சுட்டா மழை பெஞ்சதுக்கு அடையாளம் இல்லாம பூரா காஞ்சி கட்டம்னா போப்பு. நான் வேற உலகுக்கு வண்டி வேற பார்க்க போறேன்னு நினைச்சு வெயில் வேற எப்படி அடிக்க.
ஏன்னா எங்கெல்லாம் போயிட்டு வர, நான் அப்பவுமே வீட்டுக்கு வாழன்னு சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம வேற எங்கெல்லாம் போனா வீடுடா பழ கூட்டு வரையில பழ கூட்டுல சொல்ல என்னையோட விடல. அடுத்த ஆள் பக்கத்துல நமக்கு என்ன ஆகுது, நமக்கு நம்ம சொல்லி பார்த்தா நம்ம காலம் கழிக்க முடியும். அது என்னைக்குதான் உன் மண்டைக்கு அறிவு எட்ட போதுனே தெரியல எனக்கு. நானும் காலம் போல சொல்லிட்டே இருக்கேன், உன் வேலையை பாரு உன் வேலையை பாரு, நீ காது விட்டு கேட்க மாட்டேங்க ஒரு நாள்.
சரியா ஆத்தா காப்பி தந்தாலும் எப்படி குளிர்ந்து குளிர்ந்து ஒரு கிளாஸ் காப்பி குடிச்சா கொஞ்சம் கெச்சிதமா இருக்குமே, நல்லா கத கதன்னு இருந்த மாதிரி இருக்குமே. ஆத்தா நினைச்சு அவ்வளவு சுவார் பக்கம் சரி வயிறு வேற பசிக்கு ஆத்தா போய் கஞ்சி எடுத்து சண்டைக்கு வேற எப்படி உனக்கு அவன் சுவார் பிங்கிட்டு இருக்கா அப்படி சொல்ல. சரி நான் வீட்டுக்குள்ளே பார்க்க நினைச்சுதானே ஆத்தால.
மொபைல் மொபைல் தான் மொபைலை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுதா கெட்டவன் எங்கனையும் கிடக்கான் குப்பையில அப்படின்னு அவ இருக்கா. இப்ப மொபைல் போய் சோறு கட்டு உடனே ஆவி பறக்க தட்டுல போட்டு கொடுப்பா. கோபாலு கோபாலு சாப்பிடு கோபாலு சாப்பிடு. நம்ம காப்பி காட்டு ஒரு பத்து நாளையாவது இந்த பொழுது நான் காப்பி இங்க வந்து சேரல, மத்தியானத்துக்கு வந்து சேருமோ என்னமோ தெரியல. ஒரே மத்தியானம் சோறு தான் சாப்பிடணும் போல.
இந்தாங்க நீங்க கேட்ட காப்பி, சுக்குமல்லி காப்பி. அங்க அடுப்புல தீயே பிடிக்க மாட்டேங்குது, வேற பூரா நனைஞ்சு சை சீரழிஞ்சு போன சின்ன பணமா இப்ப ஒரு காப்பி போடுறதுக்கு முன்ன தீ பிடிக்காம புகை முட்டிட்டு ஊது ஊதுன்னு ஊதி தீயை பிடிக்க வைக்கிறதுக்கு முன்ன எனக்கு போதும் போதுன்னு ஆயிட்டா. இங்க என்ன தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கல, காப்பி தருவாளா தரமுன்னு புலம்பிட்டு இருக்கல, புழப்பம் கொடுத்துட்டு காப்பி இல்லைன்னா என்ன குடிங்க.
சுக்குமல்லி காப்பி கருப்பட்டி போட்டா நல்ல வாசனையா இருக்கும், நல்ல எடுப்பா இருக்கும் காப்பி குடிக்கிறது. ஒண்ணும் வாசனை இல்லையா, வெறும் மண்டி தண்ணி குடிச்ச மாதிரிலாம் இருக்கு. சே, கருப்பட்டி போட்டா நல்லா அருமையா இருந்திருக்குமே காப்பி குடிக்கிறதுக்கு. கொண்டா கொண்டாடலாம் இருக்கும் காப்பி. இது காப்பி வேண்டான்னு வேண்டாம் வெறுப்பால குடிக்க வேண்டியதா இருக்கு. வேண்டாம் நீ சண்டைக்குள்ள சரி சரி நான் காப்பி குடிக்க நீ போ.
ஐயா பாவம் மழையில நனைஞ்சு குளிர்துன்னு கிடுகுன்னு ஆடிட்டு இருக்கே. சரி ஒரு கிளாஸ் காப்பி கொண்டு கொடுத்து குடிச்ச வந்து கெச்சிதமா இருக்குமா அப்படின்னு கொண்டு காப்பியை கொண்டு கொடுத்தா காப்பி நல்லா இல்லையா? நல்லா இல்ல. இருக்கிற காப்பி போடுறோம், இல்லாதுக்கு நான் எங்க போக முடியும்? இல்லாதுக்கு நீ வேலைக்கு வேலைக்கு கருப்பட்டி தான் கருப்பட்டி காப்பி போட்டுறேன். ஒன்னு சொல்லுவால கால் வலிக்கு கை வலிக்கா சுப்பமா வெண்ணி போட்டுதானே, வெண்ணி நான் போட்டுறேன், நீ நல்லா வெண்ணியை போட்டு குளிப்பேன். நல்ல கரண்டியை காய வச்சு முதுகுல பழுக்க கோடு போட்டுதானே நல்லா சரிப்படுவேன்.
நான் இப்ப என்ன பிள்ளை சொல்லிட்டேன், கருப்பட்டி போட்டா நல்லா இருக்கும், சீனி போட்டுக்கேன்னு சொன்னேன். வேற என்னமா சொன்னேன்? இப்படி மூஞ்சி தூக்கிட்டு நிக்க. போ போ அம்மா, சோத்துக்கு வந்திருக்கேன், சோத்து போட்டு கொடு, நான் சாப்பிடட்டும்.
சரி குளிர்து பல்லெல்லாம் கிடுகிடுன்னு ஆடு ஒரு காப்பி போட்டு கொடுத்தா குடிச்சிக்கிட்டு இருப்பானே. எனக்கு காப்பி போட்டு வந்து கொடுத்தா அங்க அடுப்புல தீ பிடிக்க முடியல, ஒண்ணும் பிடிக்க முடியாது. சங்கடப்பட்டு தீ பிடிக்க வச்சு காப்பி கொண்டு போட்டு கொடுத்தா நீ இது மெசேஜுக்கு மேலேயும் பேசுவ. உனக்கெல்லாம் காப்பி போட்டு தந்தா என்ன செருப்பால் அடிக்கணும்.
ஒரு கப் காப்பி காண்டி இவ என்ன கல்விலாம் கேட்க, மானங்கட்டு கல்விலாம் கேட்க, என்ன செய்ய கெட்டின பொண்டாட்டி நம்ம வாய மூடிட்டு இருந்தா அவ தலைக்கு மேல ஏறி பேசுறா. நம்மளுக்கு அவளை அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சரி குடும்பம் பிரிஞ்சு போகணும்னு சும்மா வாய மூடிட்டு இருக்கா. வாய்க்கு வந்தாலும் பேசுறா பாருங்க, வாய்க்கு வந்ததெல்லாம். என்ன சமந்தி எப்படி இருக்கீல, நல்லா இருக்கீல? ஆளை பார்க்கவே முடியலையே, வேலை வேலைன்னு கிணத்துக்கு என்ன பொரியல் போலன்னு. அன்னைக்கு ஒரு நாள் வந்து வீட்டுல யாரும் இல்ல, ஊட அடைச்சிட்டு வந்து அந்த மாதிரி போயிட்டேன். சரி அதான் அன்னைக்கு விடிய காலத்துல வந்தாலும் உங்களை பார்க்க முடியும், விடிய காலத்துல வந்திருக்கேன். என்ன சமந்தாரி நல்லா இருக்கல? என் மருமக சின்னதா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா? என்ன காலையில வந்திருக்கீல, வீட்டுல பெரிய ஆட்கள் எல்லாரும் எப்படி இருக்கா, நல்லா இருக்கா? சரி உட்காருங்க. காலையில உங்க ஊர்ல நல்ல மழை பெஞ்சிருக்கு போல, அங்கங்க ஒரே தண்ணியா கட்டி கிடக்கு. நல்ல மழையா உங்க ஊர்ல? எங்க ஊர்ல மழை இல்ல, ஒண்ணு இல்ல, ஒரே வெக்க காத்தா அடிக்கு. வீட்லயே இருக்க முடியல, காட்டுலயே இருக்க முடியல. ஏ அப்ப வெக்க சரியான வெக்க. எங்க நல்லா குளிர்ந்தால இருக்க உங்க ஊரு? எங்க ஊர்லயும் அப்படிதான் இருந்துச்சு. காத்து அனலா வருது, வெக்க அப்படிதான் எழும்புது. ராத்திரி வீட்டுல படுக்க முடியல, காத்தாடி பட்டா அதுக்கு மேல வெக்க இறங்குது கலகலான்னு. உள்ளே இருக்க முடியல, வெளியே இருக்க முடியல, அடுப்புக்குள்ள அந்த மாதிரி இருக்கு. இப்ப மழை பெஞ்சாலும் சத்தி குளிர்ந்தா அந்த மாதிரி மாறி என்ன வெயில் அடிக்க மாறி அப்படிதான் இருக்க முடியல, வெக்கையாதான் இருக்கு, ஒரு இடம் இருக்க முடியல. அவன் என்ன செய்ய, எல்லா இடமும் அப்படிதான் இருக்கு. அக்னி நட்சத்திரமே இன்னும் நாள் வரல, அதுக்கு முன்ன வெயில் என்ன பொல பொல இருக்கு. வெயில் இந்த பட்ட வெயில் அடிக்க சை, ஒரு இடம் இருக்க முடியல, ஒண்ணு இடம் ஒரு வேலையும் செய்ய முடியல. சரி உங்க ஊர்ல இருந்து ஒரு துப்பு வந்திருக்கு, அதான் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். என்ன துப்பு சமந்தாரன், ஒரு மாப்பிள்ளை தான் வந்திருக்கான். மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எங்க எந்த ஊர்ல இருந்தா? யாரு யாரு பேரன்? அதான் உங்க ஊர்ல இந்த சட்டாப்ப இருக்காம, சட்டாப்ப பேரனாம அந்த பையன் கவர்மெண்ட் பத்தி இருக்கானமா, பாஸ் ஆயிட்டானாம, கவர்மெண்ட் வேலைக்கு போறானாம அப்படின்னு சொன்னாவா அப்படின்னு சொல்லிதான் எங்க வீட்டுல வந்து பொண்ணு கட்ட அந்த சங்கீதாவா, அதான் என்னன்னு துப்பு எதுவும் உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன். சட்டாப்ப பேரனா அவன் என்ன பிரச்சனை? ஒரு நாள் புக்கத்துக்கு நான் பார்த்தது இல்லையா. அவன் ஒரு முக்கால் ரோசை போட்டுட்டு மாடுலாம் மேட்ச் கலையுதான். பத்து காடு மாடு இருக்கா வீட்டுல, எருமை மாடு பசு மாடுன்னு அது மாடுலாம் பத்தி மேட்ச் அலைஞ்சான். அவன் எங்க போய் பிரச்சனை அப்படின்னா பொண்ணு கட்டு வந்துருக்கா. அவன்கிட்ட கவர்மெண்ட் பத்தி எழுதி பாஸ் ஆயிட்டானா பொண்ணு கட்டுருக்கா. அப்படி ஒண்ணு வேலை செஞ்ச மாதிரி தெரியல எனக்கு.
அண்ணன் சமந்தாரம் வாங்க, என்ன இவ்வளவு தூரம், நல்லா இருக்கீங்களா? மருமக எப்படி இருக்கா? சின்னதா வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? இருங்க நான் போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சுப்பம்மா அண்ணனை வீட்டுக்குள்ள கூட்டு போ, வந்து எவ்வளவு நேரம் வெளியே உட்காந்துருக்கிற வீட்டுக்குள்ள கூட்டு வந்து சாப்பாடு கொடுப்போம். இல்ல இல்ல வெளியே உட்காந்து பேச, நம்ம ஊர் தானே, எங்க உட்காந்தானே உள்ள உட்காந்தானே வெளியே உட்காந்து, மழை பெஞ்சு நல்ல குளிர்ந்தாலும் இருக்க, காத்து நல்லா சிலு சிலுன்னு வருது, வெளியே உட்காந்து பேசுவோம்.
மருமக எப்படி இருக்கா? நல்லா சாப்பிடுதாளா? சின்னதாயி பேர்காலம் எப்ப கிட்டுட்டு இருக்குமா? ரெண்டு மூணு நாளையில ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டு போனா நல்லா பாத்துக்காங்க. வீட்டுல ஒத்தியில விட்டு போயிடாதீங்க. வேலை இருக்கு வேலை இருக்கு, யாராவது ஒருத்தர் வீட்டுல இருங்க.
அதெல்லாம் அவங்க மருமகளை தனியா விடல. அதெல்லாம் எங்க அப்பா தான் என் மக கூடயே தான் இருக்கா. பிள்ளைக்கு தலை பிரசவம் வர வயிறு வலி எப்ப வரும் தெரியாது. யாராவது ஒரு ஆள் கூடயே தான் இருப்பா, தனியா விடல. எப்படி சுப்பமா கதையை கேட்டியா? நம்ம சமந்தாரி வீட்டுல போய் சின்ன மருமகளை பொண்ணு கேட்டிருக்காலும் இந்த சட்டாப்பு பேர இருக்கமா சட்டாப்பு பேரன் அவன் ஏதோ கவர்மெண்ட் பரீட்சைக்கு பரிச்சை எழுதிருக்கானா, பாஸ் ஆயிட்டான்னு அந்த தாளெல்லாம் காமிச்சானா. இப்ப அவன் போய் பொண்ணு கேட்டானா எங்க அவன் என்ன கவர்மெண்ட் வேலைக்கு படிச்சிருக்கான், அவன் என்னத்தை படிச்சு மாடு மேட்ச் அவன் தெரியுமா கவர்மெண்ட் படிச்சிருக்கானு.
நானும் நேத்து அந்தியால கடைக்கு போகும்போது அங்கே ரெண்டு ஆளுகள் அப்படிதான் பழக்கட்டா சட்டாப்ப பேர கவர்மெண்ட் பச்சு நானா பாஸ் ஆயிட்டேன் பாஸ் ஆயிட்டேன் சொல்லுவா. அது நெசமோ இல்ல பொய்யா தெரியல. இப்ப பொண்ணு பார்க்காத அதனால பொண்ணு பார்க்க வீட்டுல அப்படி சொல்லணுங்க சொல்லிட்டாங்க. இதால இல்ல நெசமாவே பாஸ் ஆயிட்டேன்னு ஒண்ணும் தெரியல எனக்கும்.
வந்து இவ்வளவு நேரம் ஆயாச்சு. நானும் இவ்வளவு நேரம் பல கொட்டு மருமம் அப்ப வரும் இப்ப வருவான்னு பாத்துட்டு இருக்கேன். மருமகன் எங்க ஆளை காணும், கிணத்துக்கு எங்கேயும் போயிருக்காரா இல்ல மாடு வந்து கட்டுதாரா பின்னாடி ஆளை காணுமே. மருமகனா என்னத்த சொல்ல, பெத்த புள்ளையா வர ஆயிட்டான். திங்கா தூங்கலாம் திங்கா தூங்கலாம், அதான் அவன் வேலை. மிந்தி மருமகன் வந்து என்னத்தையா புழு புலம்பா கிணத்துக்கு போவான். வீட்டுல தான் புழு புழுங்கால சிறந்தாங்க முடியாது கிணத்துக்கு போவான் போவான். இப்ப அவனுக்கு ஒரே ஆளு தட்டு வரல கொட்டு வரலாம். அவன் திங்கான் தூங்கலாம் திங்கா தூங்கலாம், அதான் அவனுக்கு வேலை. நம்ம ஏதாவது சத்தம் போட்டானா ஆத்தாட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி எனக்கும் ஆத்தாளுக்கும் சண்டை திட்டுறது. ஆத்தா என்கிட்ட நட்டுக்கு வர சண்டைக்கு. அதனால ஒரே வார்த்தை ஒண்ணும் சொல்ல கிடையாது. அவன் வீட்டுல ஆனா ஓரங்க தான் இழுத்து மூடி.
என்ன சொல்லிட்டு இருக்கல என் மாமாட்ட சும்மா இருக்க முடியாது. என் பிள்ளைய குறைச்செல்லாம் உங்களுக்கு காலமே தெரியல காலம். என் மாமா விடிய விடிய முன்னே இந்த மழையில நனைஞ்சு தோட்டத்துக்கு போயிட்டு வந்து இப்பதான் செத்தி அசதியா இருக்கு. ராத்திரி பூரா உறங்கலாமா செத்தி உறங்கி இருந்து செத்தி கழிச்சு எழுப்பிடு கிணத்துக்கு போகணும் மாடு வாங்கி போகணும்னு சொல்லிட்டு தான் உறங்கலாம். குறைச்சா ஆளுக்கு முன்னே வந்துருவாங்க.
மழையிலயா நனைய விடுதே, மழையில நனைய விடாதீங்க போற காய்ச்சல் வேற விஷ காய்ச்சலா வருது. அது வேற மழை வேற மொத மழை பெஞ்சிருக்கு கோடை மழை. அதுல நனைஞ்சா காய்ச்சல் வந்தாலும் விடாது. அதனால பாத்து பத்திரமா இருக்க சொல்லுங்க. சரி சமந்தாரி, அந்த மாப்பிள்ளை பயலுக்கு சாதக பொருத்தம் எதுவும் பார்த்தல இல்ல பேராசி எதுவும் பாத்தியா எப்படி எதுவும் பொருத்தம் இருக்கா இல்லையா? பொருத்தம் இருந்தா மேற்கொண்டு எதுவும் பேசலாம்னு நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களே? அது சாதகமும் தரல பேராசியும் ஒண்ணும் தரல, நாலு நட்சத்திரம்லாம் ஒண்ணும் சொல்லல. போட்டா மட்டும் தந்துட்டு போயிருக்கான் புரோக்கரு. சரி அந்த போட்டா வச்சு உங்ககிட்ட வந்து விசாரிச்சுட்டு பிறகு மேற்கொண்டு நல்ல பையனை மேற்கொண்டு பேசிக்கலாம் நானும் விட்டுட்டேன். ஒண்ணும் விசாரிக்காம சாதகத்தெல்லாம் வாங்கி என்ன
மாப்பிள்ளை போய் போட்டா என் மருமகிட்ட காமிச்சால மருமகளை பிடிச்சிருக்கா எனக்கு கெட்டிக்கு பிறகு சம்மதம் சொன்னதுல மேற்கொண்டு பேச முடியும். நம்ம எல்லாம் பேசி சாதகம் எல்லாம் பொருந்தி வந்து நமக்கெல்லாம் சரின்னு அப்புறம் கெட்டிக்கு பிறகு மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சங்கடமா இருக்கும். அதனால கெட்டிக்கு பிறகு மேல போட்டா காமிச்சு வார்த்தை கேட்டுக்காங்க.
நான் பையனெல்லாம் விசாரிச்சு நல்ல பையன் சரி நம்ம குடுக்கணும் போட்டாவை காமிக்கணும் அப்படிங்கிற சம்மதம் இருந்தாதான் பிள்ளைகிட்ட போட்டா காமிக்கணும்னு இருக்கா. பிள்ளை நம்ம சொல்ல பேச்சு மறு பேச்சு பேச மாட்டாவ, சரின்னு சம்மதிச்சுக்கிடுவா. இந்த நல்ல பையன்னா போட்டா காமிக்க நல்லா காமிக்க கூடாதுன்னு வச்சிருக்கேன், இன்னும் காமிக்கல ஒண்ணும். சரி சம்மந்தாரி, நான் இன்னும் ரெண்டு நாள்ல பதில் என்னன்னு உங்களுக்கு கேட்டு சொல்றேன். பையன் எப்படி நல்ல பையனா பரிச்சு கிரிச்சு எழுதிருக்கானா, பாஸ் ஆயிருக்கானா, ஃபெயில் ஆயிருக்கானா, மாடுதான் மேய்க்கானா அப்படி என்னன்னு கேட்டு உங்க மருமகன்ட்ட சொல்லி அனுப்புது. இப்ப நீ நேரா வீட்டுக்கு போங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு போவான் தான். சரி சம்மந்தாரி, அப்ப நீங்க சொன்னா எல்லாம் சரியாதான் இருக்கும். மாதிரி அடுத்த பேச்சு ஒண்ணும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. அப்படின்னா வீட்டுக்கு பார்த்து போயிட்டு வரேன்.